Praise Lord. கர்த்தர் நல்லவர். தினமும் இயேசு இந்த மார்னிங் டிவோஷனலில் ஒவ்வொரு நாளும் எங்களோடு இணைந்து கர்த்தர் ஆராதிக்கிற உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்ம விசேஷமானவர்களாக பார்க்கிறார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் விசேஷமானவர்கள். எதினால்னா ஆண்டவர் நம்மோடு இருப்பதினால், ஆண்டவராக இயேசு நம்மோடு வருவதினால் நாம் விசேஷமானவர்களாகவே இருக்கிறோம். எத்தனை பேர் நம்புறீங்க நான் விசேஷமானவன் சொல்லிட்டு? இந்த காலை நேரத்தில் எல்லாரும் என் கூட சேர்ந்து அறிக்கை செய்யலாமா? நான் விசேஷமான. எல்லாம் சொல்லுங்க, நான் விசேஷமானவன், நான் விசேஷமானவன். ஹல்லேலூயா. நான் விசேஷமானவளாகவே இருக்கேன்னா வானத்தையும் பூமியும் சர்வத்தை படைத்த ஆண்டவர் இன்றைக்கு கூடவே இருக்கிறேன்னு சொல்லியிருந்தா நான் விசேஷமானவர் தானே. ஆமென். நம்ம சேர்ந்து பாடலாம். தேவா நான் எதினால் விசேஷித்தவன். நல்ல கரங்களை தட்டி. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். ஏதினா இது ஏதினால் நீர் என்னோடு இருப்பதினால். ஏதினால் இது ஏதினால் நீர் என்னோடு வருவதினால். சேர்ந்து சொல்ல, ஏதினா ஏதினா இது ஏதினால் நீர் என்னோடு இருப்பதினால். ஏதினால் இது ஏதினால் நீர் என்னோடு வருவதினால். மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. நல்ல அறிக்கை. அன்பான அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்ப. பகல் சென்று அந்தகாரம் சூழ்ந்து கொண்டது, பரிசுத்தமான அக்னி ஸ்தம்பம் செல்லுது. பகல் சென்று அந்தகாரம் சூழ்ந்து கொண்டது, பரிசுத்தமான அக்னி ஸ்தம்பம் செல்லுது. என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். நம்முடைய ஏக்கத்தை எல்லாம், என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். மாறாவின் நீரை, மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு.
மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. ஆஹா என் தேவன், ஆஹா என் தேவன் தந்தாரே நல்ல மங்காத அபிஷேகமே. ஆஹா என் தேவன் தந்தாரே நல்ல மங்காத அபிஷேகமே. இப்ப நீங்க மாத்திரம் என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பா, சந்தோஷம் நான் காணுவேன். என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பா, சந்தோஷம் நான் காணுவேன். அப்படியே கண்களை மூடி விசுவாச அறிக்கை இந்த நேரத்தை அப்படியே ஆராதிக்க இந்த நேரத்தில் விசுவாசத்தோடு நம்ம சொல்ல போறோம். என் ஏக்கமெல்லாம் என் தேவனாக கர்த்தர் தீர்ப்பாருன்னு சொல்லி, என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. ஏதினால் ஏதேதினால் நீர் என்னோடு இருப்பதினால், ஏதினால் ஏதேதினால் நீர் என்னோடு வருவதினால். ஆமென். ஹல்லேலூயா. அவர் நம்மோடு இருப்பதினால், அவர் நம்மோடு வருவதனால் நாம் விசேஷமானவர்களாகவே இருக்கிறோம். ஆமென். நம்முடைய ஏக்கத்தை எல்லாம் அவர் தீர்க்கிற தெய்வமாய் அவர் இருக்கிறார். நம்ம இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தை குறித்து இயங்கிட்டு இருக்கலாம், அல்லது இந்த காரியம் எனக்கு நடந்தால் பரவாயில்லையேன்னு சொல்லி நீங்கள் நினைவோடு இருக்கலாம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஏக்கத்தை, நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அவர் தீர்க்கிற தேவன். அதைத்தான் வசனம் அழகா சொல்லுது. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில், அவர் உங்களை விசாரிக்கிற ஆனப்படினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள். ஆமென். அவர் நம்ம விசாரிக்கிற கடவுள். இன்னைக்கு உங்களை விசாரிக்க யாருமே இல்லை, என் உற்றார் உறவினர் இருந்தும் என்னை விசாரிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலையோடு இருக்க வேணாம். ஏன்னா அவர் உங்களை விசாரிக்கிறான் அப்படின்னா உங்களை யார் விசாரிக்கிறதுன்னு காட்டினும் வல்லமையுள்ள கடவுள், உங்களை படைத்த ஆண்டவர், உங்களை உருவாக்கின தகப்பன் உங்களை விசாரிப்பதை குறித்து நீங்கள் சந்தோஷமா இருங்க. அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். ஆமென். தேவன் மீது உங்கள் கவலை வச்சிடுங்க. உங்கள் கவலையெல்லாம் அவர் மீது வச்சிங்கன்னா அவர் நமக்கு நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை நன்மை செய்வார். உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்ய அவர் ரெடியாக இருக்கார். ஹல்லேலூயா. ஸோ நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. அவர் உங்களை விசாரிக்கிறார், உங்களை தேற்றுகிற தெய்வம், உங்களை ஆறுதலை படுத்துகிற தெய்வம். யார் நம்மை விசாரிக்க போய் காட்டணும், யார் நம்மை மறந்தாலும் தேவன் ஒரு நாள் உங்களை மறந்து போவதே கிடையாது. ஏன்னா அவர் உங்களை விசாரிக்கிறார், உங்களை பாதுகாக்கிறார். அவர் உங்களை தேற்றுகிற தேவனாக இருந்து ஒவ்வொரு நாளும் அதிசயமாக நடத்த அவர் அற்புதமுள்ள கடவுளாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸோ சோர்ந்து போகாமல் கவலைப்படாமல் இருங்க. ஏன்னா தேவனாகிய கர்த்தர் உங்களை விசாரிக்கிறார். உங்கள் கவலைகள் எதுவாக இருந்தாலும் அவரிடத்துல சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் கர்த்தர் அதிலிருந்து ஜெயத்தை தந்து நீங்கள் விரும்பினதை உங்கள் ஏக்கத்தை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆமென். நம்ம ஜெபிக்கலாமா? அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோதரிக்கிற ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை விசாரிக்கிற கடவுள் ஆண்டவரே, நீர் எங்களை விசாரிக்கிற ஆனபடினால் எங்கள் கவலைகள் எல்லாம் உங்கள் மீது நாங்கள் வைக்கிற ஆண்டவரே. அப்பா, எங்கள் எதிர்காலத்தை குறித்த கவலைகள் மாறட்டும். அப்பா சோதரங்க தான் இந்த நாளில் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து இவங்க ஏக்கத்தோடு இருந்த அந்த ஏக்கங்கள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. அவருடைய ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேற்றுகிற தகப்பன் நீர், விசாரிக்கிற தகப்பன் ஆண்டவரே, நீர் எங்களை ஆறுதல் படுத்துகிற தகப்பன் ஆண்டவரே. உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுக்குறோம். இந்த நாள் ஒப்பு கொடுக்கும். இந்த நாளில் தேவன் இசப்ப சகலத்தையும் செய்ய வல்லமுள்ளவராக இருந்து இந்த நாள் அற்புதத்தை செய்கிறதுக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிங்க நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தரை சகலமாக மறவாதே. ஆமென், ஆமென்.